Hi hello welcome to Renuga vlogs. எல்லாருக்கும் வணக்கங்க.
2-3 நாள் நம்ம தோட்டத்தில் என்ன வேலை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதாங்க ஒரு vlog-ஆ எடுத்திருக்கேன்.
வாங்க பார்க்கலாம்.
மிளகா நாற்றுக்கு வந்து திரும்பி ரெண்டாவது களை எடுத்துகிட்ருக்காங்க. மொதல் களை எடுத்து முடிச்சிட்டாங்க. இது வந்து ரெண்டாவது களை.
இந்த களையை வந்து நம்ம எடுத்து முடிச்சுட்டு அடுத்தது வந்து அடுத்த தண்ணிக்கு பாட்டம்பாஸுங்கிற உரத்தை வந்து நம்ம வந்து விடணுங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தரிசில் வந்து ஒரே சவுண்டாக இருந்துச்சுங்க. காலையில் வேலையாளுங்க டீ போட்டுட்டு இருந்தேன். என்னடான்னு போய் பார்த்தா எல்லாம் வேட்டை நாய், ஒரு 10-20 உருப்படி வேட்டை நாய் இருக்குங்க. எல்லாத்தையும் கூட்டிகிட்டு முயல் பிடிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. மொசக்குட்டின்னு சொல்லுவாங்க அதை. மொசை, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது காட்டு பூனை அந்த மாதிரி கிடச்சா வந்து பிடிப்பாங்க. அது மாதிரி பிடிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டாங்க. 2-3 பிடிச்சிருந்தாங்க. நாய் தான் பிடிச்சிது. கவ்வி அவங்கள்ட்ட கொடுத்துருங்க, அவ்வளோதான், அவங்க வந்து வாங்கிப்பாங்க. ஒரு ஊருக்காரவங்கன்னா 10 பேர் வண்டி எடுத்துகிட்டு நாய் அவங்கவுங்க நாயை வந்து அழைச்சிட்டு வந்துடுவாங்க. காலையில் 6 மணிக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி லீவுனா காலையில் வந்தாங்கன்னா மதியம் வரைக்கும் சுற்றுவாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வந்து முயல் கிடைக்கிற வரைக்கும் விடவே மாட்டாங்க. 3 மைல் 4 மைல் கூட போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு மழை வெயில் நேரம்லாம் இருந்துச்சுன்னா அந்த நாயினால் வந்து தாங்க முடியாதுங்க. அதுக்கெல்லாம் வந்து எங்கேயாவது தோட்டம் இருந்தால் அங்கங்கே தண்ணி கொடுத்து குளிப்பாட்டி விட்டுட்டு அப்புறம் கொண்டு வந்து வண்டியில் ஏற்றி அப்புறம் கூட்டிகிட்டு போவாங்க வீட்டுக்கு.
நம்ம வீட்டு நாயெல்லாம் கொஞ்சம் தூரம் தாங்க ஓடும். இந்த மாதிரி வந்து முயல் அது இதுன்னு பிடிக்கிறதுக்கு தனியாக நாய் இருக்குது. அதெல்லாம் வளர்த்தணுன்னா அதுக்கெல்லாம் சாப்பாடெலாம் கம்மியாக தான் வைப்பாங்க. அளவாக வச்சு அளவாக தாங்க சாப்பாடு போடுவாங்க. ஏன்னா வந்து அதனால நடக்க முடியாது, மூச்சு திணறும், ஓட முடியாது, அது மாதிரிலாம் இருக்கும்.
சவுக்கு மர குச்சி அந்த ஒரு குச்சி மட்டும் பெருசாக வளர்ந்ததை மட்டும் விட்டுருவாங்க. மற்றது வந்து சின்ன சின்னதாக அந்த வளர்றதெல்லாம் அது வந்து ஒரு ஆள் விட்டு வெட்டி விட்டுருவாங்க. இது வந்து நம்மளுக்கு கிடையாதுங்க. இது வந்து தோட்டத்துக்காரங்க தான் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து மாதம் ஒரு 2 தாட்டி வந்து தண்ணி பாய்ச்சி கொடுப்போம்.
இந்த சவுக்கு மர குச்சி வந்து ஒரு குச்சி வந்து 250 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதுக்கு அதிக தண்ணி தேவைப்படாது. நம்ம 10 நாளைக்கு ஒரு தட்டி தண்ணி விட்டாலே போதுங்க.
போர் வைக்க, பந்தல் போட, இன்னும் நிறைய யூஸ்க்கெலாம் வந்து இந்த குச்சி வந்து வாங்கிக்கிறாங்க. இது வந்து ஒரு லாபம் தரக்கூடிய வந்து வெள்ளாமைன்னு தாங்க சொல்லுவேன். தோட்டத்தில் ஓரக்காலில் நட்டு வைக்கிறது வளர்ந்து வந்தால் அது ஒரு குச்சி 250 ரூபாய்க்கு விற்கிறோங்க. அதில் நம்ம உரமும் கொடுக்க போகிறது கிடையாது, எதுவுமே கொடுக்க போகிறது கிடையாது. ஒரு 2-3 தாட்டி வந்து அதை வெட்டிட்டாங்கங்க குச்சி. திரும்பியும் வந்து வளர்ந்து வந்தது தான் இந்த குச்செல்லாம்.
ஒரு 5 கட்டு சேவல் வாங்கி வளர்த்திட்ருக்கேங்க. நான் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து வளர்த்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட இருந்து வாங்கினேன். அதில் வந்து ஒரு கட்டு சேவல் வந்து செத்து போச்சு. எப்படி செத்துச்சுனே தெரியல. போர்க்கடியில் வந்து செத்து கிடந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் போய் பார்த்தா என்னோடய வெடக்கோழியும் வந்து போர்க்கடியில் செத்து கிடந்துச்சு. இது என்னடா அப்படின்ட்டு பார்த்தா வந்து பூச்சி தொற்றுருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
கோழியாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரிங்க, அதனோட பாம்புனோட வாடைப்பட்டாலே அதுங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து முடியாமல் போயிடும்.
மாட்டுலாம் வந்து பாம்பு அடிவயிறில் பூந்து போனாலே வயிறுலாம் உப்பிக்கும், கால்லாம் உப்பிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு பூச்சி இருக்குது, அது என்னன்னு தெரியல. அது உடக்கான என்னமோ சொல்லுவாங்க. அதுவும் போனாலுமே வந்து காது இதெல்லாம் வந்து உப்பிக்கும். காதை வந்து லைட்டாக அறுத்து விடணும். ரத்தம் வந்தால் தான் அதனோட வந்து விஷம்லாம் வெளியேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரத்தம் வரணும் அப்படிங்குவாங்க காதுலேருந்து. அது மாதிரி வந்து எங்களுக்கு புட்டுக்கு ஒரு டைம் நடந்திருக்குங்க. காதை வந்து அறுத்து விட்ருக்கோம்.
சாணி, மஞ்சள் தண்ணி, உப்பு தண்ணி இதெல்லாம் வந்து மரத்தை சுற்றி, அதுக்கப்புறம் வந்து கட்டுத்தரையை சுற்றி எல்லாத்தையும் சுற்றி தெளித்து விட சொன்னாங்கங்க. போர் சுற்றி தெளித்து விட சொன்னாங்க. சரின்ட்டு அதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஆசை ஆசையாக விடையை ஒன்று வளர்த்துனாங்க. அது இப்படி போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அது எங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தது. அந்த விடை வந்து பார்க்கவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஆசை ஆசையாக அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து வளர்த்துனேன். அது வந்து ஒரு முட்டை கூட வைக்கலைங்க, இப்படி போயிடுச்சு.
எங்கள் நாய்க்குட்டி ராமுவும் கிரணும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை கட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. கிரண் போய் அவனோட கயிறு அவுத்துட்றேன்னு சொல்லிட்டு போகிறான். நீ ஏன்டா என் கயிறு அவுக்குறேன்ட்டு அது பிடிச்சி கடிச்சிட்ருக்கு.
ஏய் விட்டுடா ராமா, விட்டு.
ராமு அப்படி கடிக்க கூடாது, பாவம். மா வீடுமா, அது விளையாடுது.
கடிச்சதுல நிக்கும் அது ஓட்டோட்டமா ஓடியாந்துரும் அடிச்சுட்டு. ஏய் ராமு, இது எப்பேற்பட்ட ஆடு, பின்னாடி போகுது. முன்னாடி தாண்டி இன்னைக்கு அடிக்கிற, நான் பின்னாடி போக வேண்டியது. ஏய் ஏய் எட்டத்தில் வந்து நின்றுட்டு அடிப்பேன், என்ன பண்ணுவேன்?
இப்போ வந்து சோளம் போட்டது வந்து தண்ணி வந்து நிப்பாட்டிட்டோங்க. பூட்டு வாங்கிருச்சு எல்லாம். அறுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கும். அறுத்து போர் வைக்கலான்ட்டு. மழை வந்துருமா என்னன்னு தெரியலங்க. மழை வந்தால் அறுக்க முடியாது. அப்படியே அறுத்து அறுத்து மாட்டுக்கு போட்டுக்க வேண்டியதான். அடுத்த வயல் வந்து சோளம் போட்டு விடலான்னு சொல்லிட்டு உழவு வண்டியை கூப்பிட்டுருந்தோம். உழவு வண்டி வந்துருச்சு. அடுத்தடுத்து சோளம் போட்டு நாங்கள் ஸ்டாக் வச்சுக்கிட்டே தாங்க இருப்போம். ஏன்னா வந்து எப்போ மழை பெய்யும், எப்போ மழை பெய்யாது, எப்போ நம்ம தோட்டத்து தண்ணி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க. மாட்டுக்கு நம்ம எதுக்கு தீனி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆடு மாட்டுக்கு தீனி இல்லைன்னா நம்மளுக்கே இல்லாத மாதிரி போயிடும். அது ரொம்ப கஷ்டம் அதுங்க வயிறெல்லாம் காய போடுறது. வெளியே அப்புறம் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குங்க. வெயில் காலம் வரத்துக்குள்ளே எல்லாமே போட்டு நம்ம சேமித்து வச்சுக்கணும், தட்டையிலேருந்து எல்லாமே. நம்ம போன வருஷம் நடவு பண்ண பூண்டு தாங்க. பூண்டெல்லாம் பாதி பூண்டு புசு புசுன்னு போகிற மாதிரி போயிடுச்சு. ஏன்னா போன வருஷம் தண்ணி பத்தலை நாங்கள் நடவு பண்ணதில். அதனால வந்து சில பூண்டுலாம் வந்து கெட்டு போச்சுங்க. நல்லா இருக்கிற பூண்டு மட்டும் நட்டு விடுவோம். அப்புறம் கொஞ்சம் வெளியே வாங்கி நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பூண்டை மட்டும் ஒரு 3 பாத்திக்கு வந்துச்சுங்க. ஆளுங்களை விட்டே நட சொல்லிட்டோம்.
ஒன்றா இருக்க பூண்டை நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கணுங்க. நம்ம எப்படி வெங்காயம் நடுறோமோ அதே மாதிரி தான் பூண்டும் நடவு பண்ணணும்.
வெங்காயம் கொஞ்சம் எட்ட எட்ட நடவு பண்ணுங்க.
அதே போன வருஷம் நட்டது தண்ணி இல்லாமல் அப்படியே எல்லாம் தண்ணியே பத்தலை நட்டுறதுக்கு.
பூண்டு வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட வந்து நடவு பண்ணணும். ஏன்னா வந்து பூண்டு வந்து ஒரு கொத்து தான் வைக்கும். வெங்காயம் வந்து படர்ந்து வந்த மாதிரி நிறைய ஒரு 5-6 வெங்காயம் வைக்குங்க.
வெங்காய காட்டுக்கு தண்ணி பத்தலை.
அதனால வந்து கொஞ்சம் வெங்காயம் எட்ட எட்ட நடவு பண்ணோம். அப்போ தான் பெருசு பெருசாக வெங்காயம் விழுவும்.
எங்கே எங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்துலாம் வந்து பாஞ்சு
பூண்டு வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட நடவு பண்ணால் போதுங்க.
அவங்க அவங்களுக்கு நடுவாங்க, அவங்க அளவுக்கு தான் வச்சுருக்காங்க.
10 பாத்தி இருந்துச்சுங்க. 10 பாத்தியில் வந்து 3 பாத்தியில் வந்து பூண்டே நட்டாச்சு.
அப்புறம் போன வருஷம் சந்தையில் விற்றாங்க கொஞ்சம்.
அதுக்கப்புறம் 7 பாத்தியில் வந்து அம்மா வந்து வெண்டை விதை நட்டு விட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெண்டை விதை கொடுத்து வெண்டை விதையும் நட சொல்லியாச்சுங்க.
வீட்டு செலவுக்கு இருந்தால் போதும், ஒரு வருஷத்துக்கு வந்துருச்சு வீட்டு செலவுக்கு.
ரெண்டு வாரத்துக்கு வராது கேட்க முடியாத முடியாது.
வராதா?
வெங்காயம் மாட்டா கட்டி வராது. அது கொஞ்சம் தூரமாக நடுறோம், இது கொஞ்சம் நெருக்கமாக நடுறோம். ஆமா, அப்படி இருந்துமே இப்போ நெருக்கமாக நடல. இது பரவு தான். இது தூரம் வெடிக்குது. தூர் வெடிச்சு வரும், இது தூரம். இதுவும் பரவு தான். நான் கொஞ்சம் உடம்பத்தான் நடுறேன், அவர் கூட கொஞ்சம்
இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நான் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.